எப்பாடி அப்பனே முருகா, என் தெருக்காரி ஒருத்தியும் காணோம். அவளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த 3000-த்தை அமுக்கிட்டு வீட்டுக்கு போயிடணும். இல்லைன்னா மாமியார்கிட்ட போட்டு விட்ருவாள்வோ. இவ்வளோ நல்ல கிடையாது. நீ தான் காப்பாற்றணும் முருகா. ஐயோ, இந்த எருமை மாடு, இந்த ராங்கிக்காரி எதுக்கு இப்போ இங்கே வரான்னு தெரியலையே. அச்சோ.
ஏன், இது நம்ம நெட்டச்சி தானே? இந்த நெட்டச்சிக்கு மாறு வேஷம் போட்டால் தெரியாதுன்னு நினப்பு. ஐயோ ஐயோ, யாருக்கா இது?
ஐயோ.
ஓ, இது நம்ம பாய் அக்காவோ? ஏக்கா, எங்கே போகிறீங்க? கடைக்கா?
கடைக்கு போயிட்டு வரேன். வரேன், உடம்பு சரியில்லை, பணம் வரேன், போயிட்டு வரேன், டாட்டா.
அப்படியாக்கா, சரி.
உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏய் நெட்டச்சி, இரு, உன் மாமியார்கிட்ட போட்டு விடுது எப்பவுமே.
எம்மா, எவ்வளோ கூட்டம்! நல்ல வேளை நம்ம தெருக்காரி ஒருத்தி இல்லை. சட்டுன்னு போங்கன்னுக்கா, எல்லாரும் சீக்கிரம் போங்க, நான் வாங்கிட்டு. இப்படி நின்னா அவ்வளோ வந்துருவாள்வோ. எப்படியாவது கூட்டத்துக்குள்ளே நுழைஞ்சி போகணும். நல்லா இருப்பீங்க தாத்தா, நல்ல வேளை வழி விட்டாரு. ம் ஏக்கா, வாங்கிட்டு சீக்கிரம் போங்கக்கா. என்ன, தாங்க தாங்க, சீக்கிரம் தாங்கண்ணே, பிள்ளை வீட்டில் அழுதுட்டுருக்கு.